Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க புளி மிளகா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புளி மிளகா குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன இஞ்சி, 8 பல் பூடை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு இஞ்சி வதங்கிருச்சு. பொடியாக நறுக்குன வெங்காயம் 1 கப். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கினா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். பொடியாக நறுக்குன 8 பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன சின்ன குடமிளகாய் இதையும் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிருச்சு. கரைச்சி வச்ச புளித்தண்ணியை ஊற்றிக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் 1 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். குழம்பு கொதி வந்துருச்சு. குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். சவுண்டு வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். சுவையான புளி மிளகாய் குழம்பு ரெடி. இந்த மாதிரி புளி மிளகாய் குழம்பு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா தயிர் சாதத்தோடு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.